Nalini ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தென்னிந்திய திரைப்படங்களில் நாயகியாக நடித்தவர் ஆவார். தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் மோகன்லால், மம்முட்டி, விஜயகாந்த், சத்யராஜ் மற்றும் மோகன் ஆகியோருடன் நாயகியாக நடித்துள்ளார். இவர் இயற்பெயர் நளினி. இவர் பிறந்த இடம் சென்னை, தமிழ்நாடு. இவர் செய்யும் தொழில் நடிகை, தயாரிப்பாளர், நகைச்சுவை நடிகர். இவரது கணவர் பெயர் ராமராஜன், விவாகரத்தானவர். நளினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ராமராஜனை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு அருணா மற்றும் அருண் ஆகிய குழந்தைகள் உள்ளனர். தமிழ்நாட்டில் மூர்த்தி மற்றும் பிரேமா ஆகியோருக்கு எட்டு குழந்தைகளில் இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று நளினி பிறந்தார். அவரது தந்தை தமிழ் திரைப்படங்களில் நடன இயக்குநராகவும் அவரது தாய் ஒரு தொழில்முறை நடன கலைஞராகவும் இருந்தார். இவருக்கு உடன்பிறப்புகள் ஒரு சகோதரி மற்றும் ஆறு சகோதரர்கள் உள்ளனர். ஏழாம் வகுப்பு வரை டிஎன்ஏ அரசு பள்ளியில் படித்துள்ளார். அதற்குள் திரைப்படங்களில் நடிக்க தொடங்கிவிட்டதால் அவரால் படிப்பை தொடர முடியவில்லை. நளினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடிகர் ராமராஜனை மணந்தார். தம்பதியருக்கு இரட்டையர்கள் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் பிறந்த அருணா மற்றும் அருண் இருப்பினும் அவர்கள் ரெண்டாயிரம் ஆண்டில் வேறுபாடுகளை மேற்கோள் காட்டி விவாகரத்து பெற்றனர். அவரது மகள் அருணா ரமேஷ் சுப்பிரமணியனை ஆறு மே ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று திருமணம் செய்து கொண்டார். அவரது மகன் அருண் பவித்ராவை இருபத்தைந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று திருமணம் செய்து கொண்டார். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் ஓம் சக்தி, உயிருள்ள வரை உஷா, சரணாலயம், மனைவி சொல்லே மந்திரம், வீட்டுக்கு ஒரு கண்ணகி, ஓசை, நியாயம், வெள்ளை புறா ஒன்று பல படங்கள் மற்றும் நடித்துள்ளார். இவர் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் கிருஷ்ணதாசி, சூலம், நம்பிக்காய், அன்பு மனம், கோலங்கள், சின்ன பாப்பா பெரிய பாப்பா, நினைத்தேன் வந்தாய், சாமந்தி மற்றும் பல தொடர்கள் நடித்துள்ளனர்.